Ammama and தாத்தா Loves YOU ah?
அல்லேலூயா சொல்லுமா. உம்மை பாடாத நாட்கள் இல்லையே, உம்மை துதியாத நாட்களும் இல்லையே. சொல்லு தங்கம், சொல்லு தங்கம்.
உங்களை பேச சொன்னா, உங்களை யார் பாட சொன்னா?
எங்க தங்கம் பாரு, நாட்டுது பாரு.
அந்த அம்மா சொல்கிற பாப்பா பொட்டை பிள்ளை மட்டும் தெரியுது.
எந்த பிள்ளை இருந்தானே ஐயா, நீ வெளியில வந்தா போதும்.
அப்பா.
இந்த பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல.
எங்களுக்கு எல்லாம் பொண்ணு தான்.
எல்லாம் ஆண்டவர் கொடுத்த சொத்து.
ஆண்டவர் கொடுத்த பொக்கிஷம்.
மார்னிங் சாப்பாடு.
ம்.
வாட்?
புட்டு.
ஏதோ சொன்னீங்களே ஒரு
குழல் புட்டுமா, ஆரிய புட்டு, Ragi புட்டு.
இது என்னது?
இது நாட்டு வெல்லம்.
ஆ, தெரியும், சும்மா தான் கேட்டேன். அப்புறம் இன்னொன்று ஏதோ கொடுத்தீங்களே, இது என்னது? இப்போ இந்த கொலலை எடுக்கணுன்ட்டு என்ன வீடியோ எடு எடுன்னு சாதனை படிச்சிட்டிங்களா?
ம். ம்.
Okay, good job.
இந்தாங்க.
நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன். ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம்.
ஸ்வீட் கிரேவிங்ஸ்லாம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க இன்ஸ்டண்ட்டாக? நான் என்ன தெரியுமா செய்வேன்? கேர்டு இருக்கா? காட்டுறேன். ஒரு கிளாஸ் ஸ்பூனு, அப்புறம் இதில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, போதும். ரொம்ப எனக்கு தேவையில்லை, சும்மா லைட்டாக. அண்ட் சுகர் இதில் போட்டுட்டு நல்லா பீட் பண்ணுங்க. பீட் பண்ணிட்டு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், லஸ்ஸி மாதிரி.
அதனாலதான் இவ்வளவு ஜாலியா இருக்காங்க.
எலிமினேஷன் இன்னைக்கு.
என்னடா இங்க ஃபுல்லா பாட்டிங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்களே.
What is this?
Jalebi.
ஐயோ, கேட்டது வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, கேட்டது வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
ஆ, என்னது அது?
கேட்டது வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓகே, சாப்பிடு.
குட்டி குட்டிசு.
ஆ, சாப்பிடு சாப்பிடு, சாப்பிடுமா, சாப்பிடு.
அப்பாவுக்கு பிடிக்கும்.
ம், சாப்பிடு.
இது சின்னதுதான்ப்பா, பிடிக்காதா?
சப்பாத்தி கட்டைக்கு பதில் பிளேட்டு.